எல்லாருக்கும் வணக்கம். அதாவது சாதி வெறி அரசியல், சாதி அரசியல், சாதி அரசியல்னா என்ன? ஒருத்தன் சாதி வேண்டான்னு ஏற்று போகிறான்னா அது சாதி அரசியல் கிடையாது. ஏன்னா அந்த சாதி வேண்டான்னு தானே போடுறோம், போராடுறோம் நம்ம. சாதி வேண்டான்னு சொல்கிறது எப்படிங்க சாதி அரசியல் ஆகும்? அதாவது சாதியை வச்சு சொந்த சாதி மக்களை அரசியலுக்காக ஓட்டுக்காக பயன்படுத்துகிறது தான் உண்மையான சாதி வெறி அரசியல். அதான் சாதி அரசியல். சாதி வேண்டான்னு சொல்கிறது சாதி அரசியல் கிடையாது. ஏன்னா சாதி வேண்டான்னு நம்ம போராடுறோம், அது எப்படி சாதி அரசியல் ஆகும்? அது வந்து அப்படி திசை திருப்பி விடுவாங்க. சாதி, அதாவது உள்ளுக்குள்ளே சாதி வெறி வச்சுக்கிட்டு இவன் சாதி வச்சு அரசியல் பண்ணுறான், சாதி ஏற்றி பேச, சாதி எதிர்த்து பேசுனா எப்படியா சாதி அரசியல் ஆகும்? சாதி வேண்டான்னு சொல்கிறவன் தான் சாதி எதிர்த்து பேசுவான், புரியுதா? நீங்கள் உள்ளுக்குள்ளே சாதியை வச்சுக்கிட்டு சொந்த மக்களை சாதியை வச்சு ஓட்டுக்காக விற்றுக்கிட்டு ஏமாற்றிட்டு அலைகிறது தான் உண்மையான சாதி வெறி, சாதி அரசியல். அதில் மாற வேண்டியது சாதியை, சாதி பெரும் பேசுகிறவங்க தான் மாற்றணுங்க, அவங்க தாங்க சாதி அரசியல். சாதி வேண்டான்னு சொல்கிறது உண்மையான சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு பேசுகிறது சாதி அரசியல் கிடையாது. உண்மையான சாதி ஒழிப்பு போராளி அப்படி ஒரு தலைவர் தான். நன்றி, வணக்கம்.